கருப்பட்டி காஃபி குடிக்கணும்னு ரொம்ப நாள் ஆசை. ஆக்சுவலி நான் வந்து எங்கள் ஊரில் மிஸ் பண்ணிட்டேன். இப்போ நம்ம திருவாரூரில் மயிலாடுதுறை ரோட்டில் புதுத்தெரு அப்படிங்கிற ஏரியாவில் ஆஹா காஃபி ஷாப் தான் வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பட்டி தான் ரொம்பவே ஃபேமஸ். ஸோ தேநீரில் பார்த்தீங்கன்னா, அதாவது டீயில் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. மலர் தேநீர், மூலிகை தேநீர், காஃபியில் நிறையா வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. அண்ட் பால்லையும் வந்து நிறைய வெரைட்டிஸ் வச்சுருந்தாங்க. முக்கியமாக கருப்பட்டி போட்டு, நாட்டு வெல்லம் போட்டு, நாட்டு சர்க்கரை போட்டு நிறையா வெரைட்டியான வந்து ஐட்டம்ஸ்லாம் வச்சுருந்தாங்க. And fresh juice, smoothie, natural ice cream and snacks ஐட்டம்ஸ்லாம் கூட இருந்தது. ஸோ ஃபர்ஸ்ட் டே அப்படிங்கிறதுனால ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நான் வந்து நான் அந்த ஷாப்புக்கு போயிட்டேன். ஒரு டீ வாங்கினா ஒரு டீ ஃப்ரீ இன்றைக்கும் நாளைக்கும். அண்ட் ஒரு காஃபி வாங்கினா இன்னொரு காஃபி ஃப்ரீ. இது வந்து டுவெண்ட்டி சிக்ஸ் டுவெண்ட்டி செவன் மட்டும் வந்து buy one get one offer இருக்குது. காஃபி ஒன்று, டீ ஒன்று ஆர்டர் பண்ணியிருந்தோம். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது. அவங்க ஆம்பியன்ஸும் வந்து நல்லாவே இருந்தது. நல்லா கவனிச்சாங்க. அண்டு இப்போ தான் கடை அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஸோ நல்லாவே கவனிச்சாங்க. சைட் பை பார்த்தீங்கன்னா சைட்லேயுமே உட்காந்து சாப்பிட்ற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் திருவாரூர் லொக்கேஷனில் இருந்தீங்கன்னா இந்த காஃபி ஷாப் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.